நாளைக்கு இயக்குனர் shankar இயக்கியிருக்கக்கூடிய இந்தியன் டூ திரைப்படம் தியேட்டர்ஸில் ஒரு வழியாக எஸ் ஃபைனலி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எங்கே பார்த்தாலும் அதுதான் டாக் ஆஃப் the டவுனாக இருந்துட்டு இருக்கு. கடந்த சனிக்கிழமை இந்தியன் டூ திரைப்படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடந்தது. அந்த நிகழ்வில் நடிகர் kamal haasan பேசும்போது, இந்த படத்திற்கு வராத தடங்கல்களே கிடையாது. படப்பிடிப்பின் போது விபத்து நிகழ்ந்தது, கொரோனா பெருந்தொற்று பரவியது, உடன் நடித்த நடிகர்களை அடுத்த நாள் சந்திக்க முடியாமல் போனது, இத்தனை நிகழ்வுகள் எனக்கு ஒரே திரைப்படத்தில் நிகழ்ந்தன அப்படின்னு சொன்னால் எனக்கு மிகையாகாது. அப்படி ஒரு திரைப்படம் தான் இந்தியன் டூ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவர் சொல்றதை போல பல நீண்ட நெடிய பயணத்திற்கு அப்புறமா இந்தியன் டூ திரைப்படம் வருகிற ஜூலை பன்னிரெண்டாம் தேதி, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வரை இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கிய படப்பிடிப்பு கடந்த மார்ச் மாதம் வரை நடைபெற்றது. ஆனால் இந்த ஐந்து வருட காலத்தில் இந்தியன் த்ரீ படத்துக்கான படப்பிடிப்பையும் சேர்த்தே முடிச்சிருக்காரு இயக்குனர் shankar. இது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கு பாகம் த்ரீ எடுக்கிற ஐடியா shankar அவர்களுக்கு சுத்தமாக கிடையவே கிடையாதாமா. அப்படி இருந்தும் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு எப்படி இந்த திரைப்படங்கள் ரெண்டாக பிரிஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே இயக்குனர் shankar தான் எடுக்கிற படங்களுக்கு அப்படி இப்படின்னு ஃபுட்டேஜ் எடுத்து தள்ளிடுவாராமா. ஒரு கிரியேட்டரா ஒரு ரைட்டரா அவ்வளவு காட்சிகள் எழுதி அடுக்கி வச்சிருப்பாராமா. இது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வர ஐடியாஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய காட்சிகளை எடுத்துக்கிட்டே இருப்பாராமா. எந்திரன் திரைப்படத்துக்குலாம் நம்ம பார்த்தது ஜஸ்ட் ஒரு பாதி தான், அந்த படத்தில் எடிட்ல போனது அவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் shankar திரைப்படங்களுக்கு எப்பவுமே டெலிட்டட் சீன்ஸ் நிறையவே இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில் இந்தியன் டூ திரைப்படத்துக்கான படப்பிடிப்பை நடத்தி முடிக்கும் போது மொத்தமாக ஆறு மணி நேரத்துக்கு அவர் காட்சிகள் எடுத்திருந்தாராமா. ஸோ கட் பண்ணி தூக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா படத்தினுடைய தன்மை வலுவிழந்துரும் அப்படின்றதுனால சரி ஓகே அந்த மீதம் இருக்கிற காட்சிகளை வச்சு பார்ட் த்ரீ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் படத்தை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. பட் அந்த வகையில் பார்ட் டூவை விட பார்ட் த்ரீ பயங்கர பவர்ஃபுல்லாக ரெடி ஆயிருக்கு. அதனால தான் kamal haasan அவர்கள் மேடையில் பேசும்போது பார்ட் டூவை நான் ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே பார்ட் த்ரீ தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நைன்டிஸில் வந்த இந்தியன் தாத்தாவை நம்ம இப்போ வரைக்கும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Tamil Cinema வுடைய ஒன் ஆஃப் the iconic கேரக்டராக அந்த கேரக்டரும் அந்த படமும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ டூ கே கிட்ஸ்க்கு மறுபடியும் இந்தியன் தாத்தா டூ பாயிண்ட் ஓவா வராரு. ஸோ தாத்தா வருவாரா, அலற விட போறாரா, அல்லது தியேட்டரில் எல்லாரையும் கதற விட போறாரா அப்படின்றத நாளைக்கு ஒரு நாள் நம்ம பொறுத்திருந்தா பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்தியன் டூ திரைப்படத்தின் மீதான உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? படம் ஹிட் ஆகுமா, தோல்வி அடையுமா? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்க நினைத்துருங்க.